தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் அயனம் தட்சிணாயன புண்ணிய காலம் ருது வருஷ ருது. வர்த்தமானம் காப்பு சாலிவாகன சகாப்தம் 1946, கலியுகாதி 5125, பசலி 1434, கொல்லம் 1199. பஞ்சாங்கம் நாள் ஆவணி 1, 17-8-2024 சனிக்கிழமை. திதி வளர்பிறை திரையோதசி திதி. மறுநாள் விடியற்காலை 4:45 வரை, அதன் பின்னர் சதுர்த்தசி திதி. நட்சத்திரம் பூராடம் நட்சத்திரம் காலை 10:41 வரை, அதன் பின்னர் உத்தராடம் நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் சித்த யோகம் நாள் முழுவதும். நாமயோகம் பிரீதி 10 நாளிகை 39 வினாளிகை. கரணம் கௌளவம் 28 நாளிகை 12 வினாளிகை. தைதுளை 56 நாளிகை 36 வினாளிகை. அகஸ் 30 நாளிகை 50 வினாளிகை. தியாஜியம் 30 நாளிகை 57 வினாளிகை. சிரார்த்த திதி சூன்யம். யோகினி தென்கிழக்கு தென்மேற்கு நேத்திரம் 2 ஜீவன் 1. சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்ன இருப்பு 5 நாளிகை 6 வினாளிகை. தஞ்சாவூரை மத்தியஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை 6:06, சூரிய அஸ்தமனம் மாலை 6:26. இன்றைய தினம் முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கு உகந்த தினமாக காணப்படுவதால் முன்னோர்களை வழிபாடு செய்து நலன்கள் அடையலாம். இறை வழிபாடு என்னும் வகையில் இன்று மகா பிரதோஷம், சுக்லபட்ச சனி மகா பிரதோஷம் ஆகையால் மாலையில் நந்தியம்பெருமான் வழிபாடு, சிவ வழிபாடு ஆகியவை மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை விளைவிக்கும். வழிபடுவோம், பயன் பெறுவோம். ராசி பலன்கள். மேஷம், குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். அதிர்ஷ்டமான சம்பவங்கள் நடைபெறும். புகழ் கூடும். அந்நியர்களால் அனுகூலமான பலன்கள் உண்டு. ரிஷபம், இன்று மாலை 4:33 வரை சந்திராஷ்டமம் உள்ளதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். மிதுனம், மகிழ்ச்சி கூடும். வசீகரம் மிக்கவராக காணப்படுவீர்கள். செயல்களில் முன்னேற்றம் கூடும். காரிய ஜெயம் உண்டு. கடகம், தொழில் வேலை வகையில் லாபம் அதிகரிக்கும். எதிர்பாரா பணவரவும் உண்டு. சாதுரியமாக பேசும் தன்மையும் உண்டு. சிம்மம், பெண்களால் அனுகூலம் நடைபெறும் நாள். வாழ்க்கை துணைவராலும் அனுகூலம் ஏற்படும். மனோதிடம் மிக்கவராக காணப்படுவீர்கள். கன்னி, காரிய ஜெயம் கூடும். சத்துரு ஜெயம் உண்டு. அதிர்ஷ்டம் மற்றும் மனோதிடம் உடையவராக காணப்படுவீர்கள். துலாம், எடுக்கும் செயல்கள் வெற்றி பெறும். தன லாபம் கூடும். புத்தி சாதுரியம் அதிகரிக்கும். தொழில் ரீதியான அறிவு மேம்படும். விருச்சிகம், பணப்புழக்கம் கூடும். நல்ல செயல்கள் செய்வீர்கள். வாகன யோகம் சிலருக்கு அமையும். தனுசு, எதிர்ப்புகளை வெல்லுவீர்கள். பெண்களால் அனுகூலம் உண்டு. இனம் புரியாத பயமும் உண்டு. மகரம், பெரியோர்கள் ஆதரவு உண்டு. காரிய ஜெயம், புகழ் கூடும். கும்பம், பணப்புழக்கம் கூடும். லட்சுமி கடாட்சம் மிக்க நாள். அரசாங்க அனுகூலமும் உண்டு. மீனம், காரிய வெற்றி கூடும். மனோதிடம் கூடும். புகழ் பெறுவீர்கள்.
சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. காலை 10:30 மணி முதல் பகல் 12 மணி வரை. பிற்பகல் 3 மணி முதல் மாலை 6 மணி வரை. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இரவு யமகண்டம் இரவு 7:30 மணி முதல் 9 மணி வரை. குளிகன் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. கரணன் பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. காலன் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். காலை 9 மணி 12 நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. சுபஹோரைகள் காலை 7 மணி முதல் 7:30 மணி வரை. காலை 10:30 மணி முதல் பகல் 1 மணி வரை. மாலை 5 மணி முதல் இரவு 7:30 மணி வரை. இரவு 9 மணி முதல் 10 மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு ஆயுதம் பழக, யாத்திரை போக, வார்ப்படம் செய்ய போன்ற செயல்களை செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.